வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அதிகாரிக்கிட்ட இளங்கோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்காக நீங்கள் ஒரு உதவி பண்ணி ஆகணும். என்ன சார் சொல்லுங்கள். ஃபோனில் வேணாம், நேரில் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நேரில் வந்து வராங்க. உதயபெருமாளை நீங்கள் நல்லா வந்து பார்த்துக்கணும், புரியுதா சார்? அவர் பெரிய ஆள் சார், நீங்கள் எடுத்தவங்க கவுத்தோன்னு முடிவெடுக்க சொல்கிறீங்க. நான் அப்போனா பெரிய ஆள் இல்லையா? நீ இப்போ என்ன செய்ய போகிற? என் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு பகையை சம்பாதிக்க போறியா? அப்புறம் உதயபெருமாள் வேற நீ வேற இல்லை, எனக்கு ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பண்ணுறேன், ஆனால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கங்க. சரி நிச்சயம் நான் உனக்காக நிற்கிறேன் துணையா, அது போதுங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, யோ இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா இதையும் வந்து அணைச்சிருங்க, எதுவுமே வந்து பதிவாகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சுவிட்சை வந்து அணைச்சிடுறாங்க. அந்த இடத்துல எல்லா சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜும் வந்து அப்படியே ஆஃபில் வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மாமா ரொம்பவே பாவம், மாமாவுக்கு பிடிச்ச சாப்பாடாக வந்து நம்ம கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து தடபடலாக வந்து Ayali வந்து சமைச்சிடுறாங்க. இந்திரா வந்து பேசுகிறாங்க, மாமாவுக்கு வந்து ஏதாவது சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டியா Ayali அப்படின்னு சொல்லும்போது, நான் டிரைவர்கிட்ட வந்து கொடுத்து விட்டுட்டேன் அண்ணி, எனக்கு முக்கியமான வேலை இருக்குங்கிறனால. சரி சரி பரவாயில்ல, நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த எல்லாத்தையும் நீ டான் டான்னு செய்கிறியே, வீட்டில் இருந்தால் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கணும், அதுக்காக தான் கொடுத்து விட்ருக்கேன்னு சொன்னோன்னே வேக வேகமாக அந்த ஒரு நபர் அயலிக்கு சொன்னாங்கங்கிறதுக்காக அங்கே வந்து போகிறாங்க. சார் இது மாதிரி உதயபெருமாளை வந்து பார்க்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்கியா உதயபெருமாளை பார்க்கணுங்கிற, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே, இல்லை சார் அவர் சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன் நாங்கள் வாங்கி தர மாட்டோமா? இல்லை எங்களால் வாங்கி தர முடியாதா? மரியாதையாக எடுத்துகிட்டு போயிடு. இல்லை சார் இது நம்ம இந்திராணியோட உத்தரவு, அதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மருமகளும் ஆசைப்பட்டாங்க. யோ மரியாதையாக போகணுன்னு சொன்னால் உனக்கெல்லாம் தெரியாதான்னு சொல்லி அந்த கேரியர் வந்து தூக்கி வீசுகிறாங்க. எல்லா சாப்பாடும் கீழே வந்து கொட்டிடுது. பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உதயபெருமாள் வந்து பார்க்குறாங்க, சார் உங்களுக்கு பிடிக்கலனா எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கணும், இது மாதிரிலாம் வந்து பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு சார், என்ன அமைதியாக இருக்கிறதுனால நான் யார் எங்கே வேலை பார்க்குறேன்னு எல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நீ என்கிட்டயே இவ்வளோ திமிரா வந்து பேசிகிட்டு இருக்க, நான் யாருன்னு காட்டுறேன், யோ அதை எடுத்துகிட்டு வாயா அப்படின்னு சொன்னோன்னா ஒரு குச்சியை வந்து எடுத்துகிட்டு வந்து வராங்க அந்த இடத்துல. ஐயோ என்னது சார் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க, அம்மாவோட அதிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, சரி என்னையா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உடனே எதுவும் சொல்ல முடியாமல், இருங்கய்யா நான் இப்பயே நான் அம்மாவை போய் கூட்டிகிட்டு வரேன், யாரை வேணான்னு கூட்டிகிட்டு வா, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, இந்திரா அம்மா வந்தாதான் உங்களுக்கெல்லாம் பதிலடி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. உதயபெருமாள் இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொன்னியப்பா, இன்னொரு வாட்டி சொல்லுன்னு சொல்லி அந்த இடத்துல குச்சியை வச்சு அவங்க கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உதயபெருமாள் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டுக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்கிறப்ப, இந்திரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல மேடம், அங்கே என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பட்டப்படுறீங்க, அவங்க எதுவும் சொன்னாங்களா, இல்லை சாப்பாடு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? அது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, சாப்பாடை வந்து தட்டி விட்டுட்டாங்க. அயலிக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. ஏதோ நம்ம சைடே வந்து தேவையில்லாம விளையாட்டு காட்டுற மாதிரி தெரியுது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலியும் சிவா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, இல்லை மேடம் அங்கே அது மட்டும் நடந்திருந்தா பிரச்சனையே இல்லையே, வேற என்ன நடந்துச்சு, அவர் அடி வாங்கிக்கிட்டு இருக்காரு மேடம், நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லி இந்திரா வந்து கேட்ட உடனே ஆமாங்கிறாங்க. செமையாக வந்து சித்தப்பாங்கிற மாதிரி செமையாக வந்து இந்திராணி கத்துறாங்க. அதுக்கு முன்னாடியே அயலியும் சிவாவும் இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்ட உடனே பைக்கில் சல்லுன்னு வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாட்டினாங்க, அது மாதிரிலாம் எந்த விதமான தகவலும் நடக்கலைன்னு சொல்லி யோசிக்கணும். அங்கே ஏதாவது ஒரு விஷயம் வந்து தப்பாக நடந்துருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் உண்டில்லை நாக்குவேன்னு சொன்னோன்னே இவனை எத்தனை வாட்டி தான் ஏன் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல அந்த அதிகாரி வந்த உடனே இளங்கோ கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் ரவுண்டு வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரியா பார்த்து நல்ல விதமாக வந்து கவனிச்சிக்க, உனக்கு நான் என்ன வேணாலும் தரேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சரிங்கிற மாதிரி சொல்லும்போது ஒரு பக்கம் அயலியும் சிவாவும் வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல Ayali, அப்பா ரொம்ப பாவம், நம்ம யாரும் என்ன ஏதுன்னு வெளியிலையும் காட்டக்கூடாதுன்னு நீ சொல்லிகிட்டு இருக்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் அப்பா வந்து அங்கே எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சிவா, இந்த வாட்டி நான் உங்களை சத்தியமாக தடுக்கவே மாட்டேன்னு செம்ம மாசாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கே வரலான் இருக்கிறப்ப இந்திராவும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வீட்டில் இருக்கிற யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் கூப்பிடலான்னு பார்க்குறதுக்குள்ளேயே அவங்க இல்லை. பைக்கு பார்க்குறாங்க, பைக்கும் இல்லை. ஓ நமக்கு முன்னாடி அவங்க போயிட்டாங்களா சொல்லிட்டு காரை வேக வேகமாக ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம இந்திராணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மேல் இடத்துக்கு கால் பண்ணுறாங்க. சார் எனக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்குது சார், எங்கள் சித்தப்பாவை அடி அடின்னு அடிக்கிறாங்க, என்ன நடக்குது, உங்கள் கீழே ஏகப்பட்ட பேர் இப்படி தான் வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்ட உடனே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதிகாரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இவங்களுக்கு இளங்கோட அசிஸ்டண்ட்டுக்கு, என்னையா உதயபெருமாள் எப்படி இருக்காரு, அவர் மிகப்பெரிய ஆளியா பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, சார் இங்கெல்லாம் அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவே இல்லை சார், யாரோ உங்ககிட்ட தப்பான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம கிட்டே இருக்கிற உதயபெருமாளும் பெரிய ஆள் தான், அதே மாதிரி இளங்கோவோட அப்பாவும் மிகப்பெரிய ஆள் தான், அதனால் நான் எந்த பக்கமும் முடிவு எடுக்க முடியாமல் நானே கஷ்டத்தில் இருக்கேன் சார், இதில் இல்லாத பொல்லாதெல்லாம் வேற யாரோ சொல்கிறாங்கன்னு கேட்காதீங்க சார், அவர் நல்லா தான் இருக்கார், நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு, ஐயோ உன்னை நம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சத்தியமாக நம்பலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே இந்திராணிக்கிட்ட பேசுகிறாங்க அந்த அதிகாரி. மேடம் உங்ககிட்ட யாரோ ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு எட்டு நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க, நீங்கள் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னடா அது நம்மளே வந்து ஏமாற்றிட்டாங்களே, அப்படி அங்கே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி இன்னொரு வாட்டி நம்ம அவர்கிட்ட வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு விசாரிச்சுட்டு வந்துடுவோம், அப்படி விசாரிச்சுட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. போய் விசாரிக்கலான்ட்டு இருக்கிறப்ப சார் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது என்ன? அந்த இளங்கோவோட வேலையா? நீங்கள் இளங்கோவோட அசிஸ்டண்ட்டா? நீங்கள் காசு வாங்கலை, நீங்கள் உங்கள் வேலைக்கு நேர்மையாக இருக்க தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, என்ன கேள்வி கேட்குற அளவுக்கு பெரிய ஆளா? பரவாயில்லையா, நீயும் பெரிய புத்திசாலியாக தான் இருக்க. என்ன பண்ணுறது, அந்த புத்திசாலித்தனத்தை உன்னால் சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்க முடியலையே, என்ன பண்ணுறது ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து நான் எதுக்காக வந்திருக்கேன், ஏன் வந்திருக்கேன்னு உனக்கு என்ன தெரியாதா என்ன, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திருப்பி அடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அயலியும் சிவாவும் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா இங்கே என்னென்னலாம் நடக்குதுன்னு, என்னால் சும்மா இருக்க முடியாது, என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க எப்போதும் ஒன்று வச்சுருப்பாங்களே அதை வந்து எடுக்கிறாங்க. சிவா எல்லாத்துக்கும் அளவு இருக்குது, நீங்கள் அவரை அடிக்கணும், அவர் உங்கள் அப்பாவை அடிக்கிறாரு, என் மாமாவை அடிக்கிறாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுறாரோ அதைத்தான் நம்மளும் பண்ணணும், அதுதான் நம்ம படித்த பாடம். அப்படி இருக்கும்போது வேறு எதுவும் பண்ணாதீங்க. இப்போ நம்ம அடித்தாலும் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியாது, அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல அயலியும் சிவாவும் வந்து சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க அப்பா சத்தம் கொடுக்கறது எல்லா விஷயத்தையும் வந்து காதால் கேட்குறாங்க. நம்ம சிவா என்னால் முடியல Ayali அப்படின்னு சொல்கிறப்ப வேறு லெவலில் வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்திராவும் வந்து வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்திரா முன்னாடி தான் சிவாவும் அயலியும் செம மாஸ் பண்ண போகிறாங்க. சித்தப்பா ரொம்ப பாவமாச்சே, இது எல்லாம் வந்து எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் நம்ம இந்திராணியும் வந்து களத்தில் வந்து இறங்கி அப்படியே அவங்களும் வந்து காரை விட்டு இறங்கி அங்கே நிற்கிறாங்க. நம்ம நினச்ச மாதிரியே சிவாவும் அயலியும் இங்கே வந்து நிற்கிறாங்க. அப்போனா சிவாவும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்திருக்காரு போல், என்னால் நல்லாவே வந்து புரிஞ்சிக்க முடியுதுன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம இந்திராணி. ஏன்னா சித்தப்பாவோட சத்தம் நம்ம இந்திராணிக்கு வந்து நல்லாவே கேட்குது.